அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, இறையின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. இறை அருளால் நமது இந்திய திருநாடு விடுதலை அடைந்து சுதந்திரம் பெற்று 68 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டது. நமது இந்திய தேசம் பல முன்னேற்றங்களும் அடைந்து உலகில் வளரும் நாடுகளில் தலை சிறந்து புகழ் நிறைந்து விளங்குகிறது. இத்தகைய பேரும் புகழும் நம் இந்திய நாடு பெற தன் உறவையும் உயிரையும் துச்சமென கருதி விடுதலை போராட்டங்களில் கலந்து சிறை சென்று சித்திரவதை சீரழிவை ஏற்று பிறந்த நாட்டின் விடுதலைக்காக சுதந்திரம் அடைய இன்னுயிர் நீத்த வீர தியாகிகளாம் சுதந்திர போராட்ட வீரர்கள் அனைவரையும் மதித்து அவர்கள் தம் தியாகத்தை புகழ்ந்து நாம் அனைவரும் இந்த சுதந்திர தினத்தில் நினைவு கூறுவோமாக. தியாகத்தின் விளைவாய் நாம் பெற்ற சுதந்திரம் இவ்வுலகில் நம் இந்திய நாடு கல்வி, தொழில், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்பு என அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க வழிவகுத்திய தியாகச் செம்மல்களாம் சுதந்திர போராட்ட வீரர்கள் அனைவரையும் இந்த விடுதலை திருநாளாம் சுதந்திர தினத்தில் நினைவு கூறுவோமாக. இத்தகைய நெடிய தியாகத்தில் நமது முன்னோர்களாம் முஸ்லிம்களின் பங்கு எத்தகையது என்பதை நம் மனக்கண் முன் நிறுத்தி சுதந்திர தாகமும் முஸ்லிம்கள் தியாகமும் என்ற இக்கவிதையை வருகின்ற 15 ஆகஸ்ட் 2015 சனிக்கிழமை நிகழும் 69வது சுதந்திர தின விழா விடுதலை திருநாள் நல்விழா நினைவாக வாசிக்கின்றேன். அன்புடன் Kodinagaran EM Jibreel. சுதந்திர தாகமும் முஸ்லிம்கள் தியாகமும். பன்னெடுங்காலம் சிதறுண்டு கிடந்த தேசமதை பல ராஜ்யம் ஒன்றிணைத்து இந்துஸ்தான் என உருவாக்கி பல நூறு ஆண்டுகள் நல்லாட்சி புரிந்தவர்கள் பெருமைக்குரிய எம் முன்னோர்கள் முஸ்லிம் மன்னர்கள். வணிகம் புரிய பாரத தேசம் வந்த ஐரோப்பியர் வயப்படுத்த விளைத்த சதிகள் பல கண்டு வீறு கொண்டு எழுந்து போர்க்களம் கண்டு வீரமரணம் அடைந்தனர் எம் முன்னோர் முஸ்லிம்கள். கேரள மண்ணில் கொச்சி சமஸ்தான அமைச்சர் குஞ்சாலி மரைக்காயர் கப்பல் படை உருவாக்கி போர்ச்சுகீசியரை எதிர்த்து போரிட்டு நின்றார். போர்ப்படையை வீழ்த்தி வெற்றியும் கண்டார். வங்காள சிங்கம் சிராஜ் அத்தவுல்லா அந்நியரை எதிர்த்து வெற்றி கண்டு வஞ்சகத்தால் இன்னுயிர் நீத்தார். வெள்ளையரை எதிர்த்தவர் மாமன்னர் ஹைதலி என்பதை நம் நாட்டில் மறுப்பவர் யாரும் உண்டோ? வெள்ளையனை எதிர்த்து போர்க்களம் குதித்து வீர போரிட்டு அன்று மைசூர் புலி திப்பு சுல்தான் பீரங்கி குண்டு துளைத்து மாண்ட செய்தியை பாரினில் எவரும் மறக்கத்தான் முடியுமா? பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய ஆட்சியாளரின் கடும்பிடியிலிருந்து சிவகங்கை சீமை அரசாண்ட மன்னர் மருதுபாண்டியர் சிவ சகோதரர்கள் அரசி வேலுநாச்சியார் மற்றவரையும் அரவணைத்து பாதுகாத்தவர் திப்பு சுல்தான். ஒரு நூறு ஆண்டுகள் தொடர்ந்தது கடும் போர். ஓயாத அப்போருக்கு பின் போர்ச்சுகீசியர் வீழ்ந்தனர். இன்னல்கள் எத்தனையோ சுமந்த வீரத்தியாகிகளை இன்றோ அன்றோ நினைத்ததுண்டா? மறந்துவிட்டோ. வேங்கை திப்புவின் மைந்தன் ஜெயினுதீன், வேங்கை திப்புவின் மைந்தன் மொயினுதீன் தலைமையில் வேலூர் கோட்டையில் ஜாக்கொடி பறந்ததை வீழ்த்தி இறக்கி திப்புவின் புலிக்கொடி ஏற்றினர். விடுதலை புரட்சிக்கு அந்நாள் வித்திட்டனர். பெரும் புரட்சி என்றழைக்கும் சிப்பாய் கலகம் போருக்கு தலைமையேற்று வெள்ளையரை எதிர்த்து பர்மா என்றழைத்த மியன்மார் நாட்டில் விடுதலைக்காக பகதூர் ஷா ஜாஃபர் மன்னர் மாண்டாரே மறந்து போகுமா?
மதுரை நகர் நாயகன் முகமது கான் சாஹிப், மஹ்மூத் அக்பர், ஜிம்சத் கான், ஹஜமல் கான், குலாம் அலி, பீர் அலி கான், குலாம் அப்பாஸ், அஜ்ஹர் அலி, பீர் அலி, லியாக்கத் அலி இன்னும் பல முன்னோரும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய சாம்ராஜ்யத்தை எதிர்த்து போராடியதற்கு அந்நியரால் தூக்கிலிடப்பட்டனர். உயிர் தியாகிகள் ஆயினர் எம் முன்னோர் முஸ்லிம்கள். உயர்ந்த வீரமரணம் என்பதறிந்தே உயிர் விட்டனர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் இந்திய தேசிய இராணுவ படையில் அன்று பெருவாரியாக இடம்பெற்றவர் முன்னோர் முஸ்லிம்களே. செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு குண்டு வீசியவர் ஹபீப் ரஹ்மான். நேதாஜி விமானத்தில் பயணித்த போது அவரோடு கேப்டன் ஷாநவாஸ் கான் என்ற மெய்காப்பாளர் இணைந்து சென்றாரே, வரலாறு மறைக்கலாமா? இன்னும் கணக்கற்ற தியாகிகளை மறந்துவிட்டோ. இந்திய தேசிய படை நிறுவனத்தில் அதிகம் இடம்பெற்று நாட்டிற்காக தியாகம் புரிந்தனர் முஸ்லிம்கள். நாட்டிற்காக போராடியதற்கு தூக்கிலிடப்பட்டார்களே முன்னோர்கள். நாம் என்றாவது அத்தியாக சீலர்களை நினைவு கூர்ந்தோமா? விடுதலை வேட்கையில் வீறு கொண்டனர் பல பேர். வெள்ளையனை எதிர்த்து தேசிய கொடி கரம் பிடித்தனர். கொடிகாத்த தியாகி திருப்பூர் குமரன் களத்தில் மாண்டார். துணையாக உறுதிமிக்க முஸ்லிம்களும் உயிர் நீத்தனர். கடும் எதிர்ப்பு காட்டிய வெள்ளையர் காவலர்கள் கடும் சிறை தண்டனை, கட்டுக்கடங்கா அடிஉதைகள் சகித்தனர் தியாகிகள். திண்டுக்கல் மொய்தீன் கான், சென்னை அப்துல் ரஹீம், மதுரை பாபா சாஹிப் அப்துல் லத்தீப் தேசிய கொடியை கையிலேந்தி வீதிகளில் தொடர் பிரச்சாரம் செய்தனர், விழிப்புணர்வு தந்தனர். கடும் சிறை வாசம் கண்டனர், விடுதலைக்காக மாண்டனர். களம் கண்ட தியாகிகளா முஸ்லிம்களை மறக்கலாமா? தாம் வாழும் நாட்டின் விடுதலைக்கு கணக்கற்ற தியாகமும் வீரமும் புரிந்தனர் நம் முன்னோர்கள். திண்ணமாக நம் பாரதம் விடுதலை பெற்ற பின் தரணியில் சுபிட்சம் பெற்றிடவே ஒன்று நின்றனர். வறுமையில் வாடியவரும் கூலிவேலை புரிபவரும் வருங்காலம் நம் வாரிசுகள் செழிப்பினை கண்டிடுவர் என்றதொரு கனவுகளை தன் மனதில் நினைத்தவராய் எண்ணற்ற தியாகம் புரிந்தே விடுதலை கண்டனர். கப்பல் ஓட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசிய கப்பல் நிறுவனம் தொடங்க பொருளளித்தவர். அந்நிய ஆட்சியாளரின் அடக்குமுறைக்கு அஞ்சாத அல்ஹாஜி முகமது ஃபக்கீர் என்பதை பறைசாற்றுவோம்.
பஞ்சாபில் சைஃபுதீன் கிட்லு தலைமையின் கீழ் பலரும் சேர்ந்து வெள்ளையரை எதிர்த்து போராடினர். ஜாலியன் வாலாபாக்கில் வெள்ளையர் சுட்டுத் தள்ளினர். இப்பஞ்சாப் படுகொலையில் மாண்ட பல பேர் முஸ்லிம்கள். மாப்பிள்ளைகள் என்றழைக்கப்பட்ட கேரள முஸ்லிம்கள் மாநிலமெங்கும் சுதந்திர தீயை பரவிடச் செய்தனர். ரயில் மறியல் போராட்டம் செய்த மாப்பிள்ளைகள் இராணுவத்தின் சித்திரவதைக்கு ஆளாகி செத்து மடிந்தனர். மகாத்மா காந்தி புகழ்ந்த இரண்டு சிங்கங்கள் முஹம்மது அலி, சௌகத் அலி இருவரும் தங்களது வாழ்நாளில் சிறையிலிருந்த காலமே அதிகம் என்பதை வரலாறு படைத்தவர்கள் அறிந்ததொரு செய்தியாகும். வெள்ளை ஆட்சியாளரின் ஏகாதிபத்திய நிர்வாகத்தை வெளிப்படுத்தி குறைகளை பொதுமக்கள் முன்பாக நிறுத்தி மௌலானா சகோதரர்கள் தமது செய்தித்தாள்கள் ஹம்தர்த், காம்ரேட் இரண்டிலும் வெளியிட்டனர். இதனால் வெள்ளையர் நிர்வாகம் பெரிதும் இன்னல்கள் கண்டது. இருவரையும் பல முறைகள் சிறைப்படுத்தியது. ஆனால் சிங்கங்கள் ஓயவில்லை. சித்திரவதையும் தாங்கி சுதந்திரம் பெற துடித்தனர். கேரளாவில் ரயில் மறியல் போராட்டம் நடக்கிறது. கோவை செல்லும் சரக்கு ரயிலில் அவர்களை அடித்து மிதித்து இராணுவம் திணித்து ரயில் பெட்டியை மூடிவிடுகிறது. இன்னுயிர் பிரிந்து மடிந்தனரே மாப்பிள்ளைகள், மறக்க முடிகிறதா? இங்கிலாந்து நாட்டின் வட்டமேஜை மாநாட்டிற்கு இந்திய தூதுக்குழு செல்கிறது. அக்குழுவிற்கு முஹம்மது அலி தலைமை ஏற்கிறார். என் தாய் நாட்டிற்கு முழு சுதந்திரம் தாருங்கள் என்று வீரை உரையாற்றுகிறார். மாநாடு தோல்வியில் முடிகிறது. அங்கேயே மாமனிதர் மௌலானா முகமது அலி உயிர் பிரிகிறது. அன்னாரின் ஜனாசா பைத்துல் முகத்திஸ் பள்ளியில் ஆங்கிலேயர் உத்தரவுப்படி நல்லடக்கம் செய்யப்பட்டது. காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கம் துவங்கியதும் காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் சென்னை நகரில் கல்லூரி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். சுதந்திரம் அடைந்ததும் அரசியல் நிர்ணய சபையில் இந்தியாவின் ஆட்சி மொழியாய் செம்மொழி தமிழே இருக்கவே வாதாடினார். சீனப்போரில் தன் மகனை போர்க்களம் அனுப்பி நாட்டுப்பற்றை நிலைநாட்டினார். சங்கை மிக்க உலமா பெருமக்கள் ஊரெங்கும் விழாக்களில் வெள்ளிக்கிழமை ஜும்மா மேடைகளில் வீரமுழக்கமிட்டு வெள்ளையனையின் ஆங்கிலம் கற்பது ஹராம் என்று தீர்ப்பளித்து இங்கிலீஷ் படிப்பதை தடை செய்தனர். காந்திஜி கையால் நூற்ற பருத்தி ஆடைக்கு அன்று கதர் என பெயர் வைத்து அழைத்தவர் ஆபாதி பானு சாஹிபா. கதர் துணி பள்ளிவாசலில் விற்கப்பட்டதால் வெள்ளையரின் காவல்துறை குண்டர்கள் தாக்கினர், தடியடி தாங்கினர். நாட்டின் விடுதலைக்காக போராடிய முஸ்லிம்கள் நாட்டுப்பற்றை நிலைநாட்டி வெள்ளையனை எதிர்த்தனர். நன்கு கற்க முடியாத நிலை, ஆங்கிலம் கற்க மறுத்ததால் நம்மவருக்கோ ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இடமில்லை.
அந்நியரை எதிர்த்து போராடிய போராட்டங்களில் அண்ணல் காந்திக்கு அரணாக இருந்து தடியடிகளை தாங்கியவர் எல்லை காந்தி என்று அழைத்த கான் அப்துல் கஃபார் கான் என்ற வரலாற்று ஆசிரியர்கள் பெருமை பாராட்டுகின்றனர். ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக உப்பு சத்தியாகிரகம் அறிவிக்கப்பட்டு போராட்டம் நடைபெற்ற வேளையில் காந்திஜிக்கு தண்டியிலும் ராஜாஜிக்கு வேதாரண்யத்திலும் கலந்து கைதானவர்கள் மிக அதிகம் பேர் முஸ்லிம்கள். சுதந்திர போராட்ட காலத்தின் தேசிய கீதம் சர் கவிஞர் முகமது இக்பால் எழுதிய ஏற்றமிகு சாரே ஜஹான் சே அச்சா என்ற பாடல் சுதந்திர தாகத்தை அதிகரித்த மந்திரமல்லவா? இப்பாடலை கேட்ட நம் மகாகவி பாரதியாரும் பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என பாடினார். சுதேசமித்திரனில் எழுதிய உரம் கூட்டினார். இப்படியான உணர்வை சாரே ஜஹான்சே அன்றடித்தது. தாய் திருநாட்டின் விடுதலைக்காக வெள்ளையனை விரட்டி அடிக்க செந்நீரும் கண்ணீரும் சிந்தி இன்னுயிர் தந்து சுதந்திர பாரதம் கண்ட நம் முன்னோர் முஸ்லிம்களின் தியாகத்தை மதித்திடுவோம், எத்திசையும் பரப்பிடுவோம். வீர தியாகிகள் சுதந்திர போராட்ட செம்மல்களை வளர்ந்து வரும் நம் சமுதாய இளைஞர்கள் தெரிந்திட சுதந்திர தினம், குடியரசு தினம் விழா மேடைகள் எல்லாம் சுந்தர தமிழில் எடுத்துரைத்து தியாகத்தை அறியச் செய்வோம். இல்லங்கள் தோறும் தன் பிள்ளைக்கு பெற்றோர்கள் இஸ்லாமிய நெறிமுறைகளை எடுத்துச் சொல்வதைப் போல் நம் தாய் நாடு விடுதலை அடைந்து சுதந்திரம் பெற்றதை நம் முன்னோர்கள் தியாகத்தை மறக்காமல் சொல்லி வைப்போம். வாழ்க வாழ்க நம் தாய் திருநாடு. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.